படத்தோட ஸ்டார்டிங்லேயே சயின்டிஸ்ட் ஹண்டை காமிக்கிறாங்க. அவருக்கு ஊருக்கு வெளியில ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு காட்டு பகுதிக்குள்ள ஏதோ ஒரு வேலை இருக்குது. அங்க பாதுகாப்பா போயிட்டு வர்றதுக்காக அவர் ஒரு கூலிப்படையை வேலைக்கு வைக்கிறாரு. அந்த கூலிப்படையோட கேப்டன் தான் இந்த பார்ட்டோட ஹீரோ. ரெண்டு பேரும் ஒரு பார்ல உட்காந்து டீல் பேசுறாங்க. ரெண்டு நாள்ல முடியிற அந்த ப்ராஜெக்டுக்காக ஹீரோ ஒத்துக்கிட்டு அவனோட டீமை கூப்பிட்டுக்கிட்டு அடுத்த நாள் அந்த சயின்டிஸ்டோட அந்த இடத்துக்கு கிளம்புறான். அவனோட டீம்ல மொத்தம் ஆறு பேர் இருக்காங்க. எல்லாருமே ஒரு ட்ரக்ல கிளம்பி காட்டு பாதை வழியா போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஊருக்கு வெளியில ரொம்ப தூரம் தள்ளி ஒரு காட்டுக்கு பக்கத்துல ஒரு இடத்துல ட்ரக்கை ஸ்டாப் பண்ணிட்டு எல்லாருமே இறங்கி அந்த காட்டுக்குள்ள நடந்து போயிட்டே இருக்காங்க. அப்ப திடீர்னு அவங்க சிக்னல்ல ஏதோ பிரச்சனையாகி ஒரு சோல்ஜர் கையில இருக்கிற ரேடியோல இருந்து பயங்கரமா சத்தம் வர ஆரம்பிக்குது. எல்லாருமே உடனே சேஃப்டிக்காக அப்படியே அவங்க அவங்க பொசிஷன்ல மறைஞ்சு உட்கார்ந்துக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல அது சரியானதுக்கு அப்புறம் திரும்ப எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த காட்டுக்கு நடுவுல ஒரு பதுங்கு குழி இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. சயின்டிஸ்ட் ஹீரோ கிட்ட என்னோட வேலை முடியிற வரைக்கும் இந்த பதுங்கு குழியிலேயே சேஃபா இருக்கலாம்னு சொல்றாரு. ஆனா அந்த பதுங்கு குழி ரொம்ப பழமையா இருக்கிறதுனால அங்க ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு செக் பண்றதுக்காக ஹீரோ சோல்ஜர்ஸ பதுங்கு குழியை சுத்தி ஆளுக்கு ஒரு பக்கமா சரவுண்ட் பண்ண சொல்றான். சரவுண்ட் பண்ணுனதுக்கு அப்புறம் ஹீரோ சயின்டிஸ்டை இன்னொரு சோல்ஜரோட பொறுப்புல விட்டுட்டு அவன் மட்டும் அந்த பதுங்கு குழியில போய் அங்க ஏதாவது பிரச்சனை இருக்குதான்னு செக் பண்ணி பாக்குறான். அங்க பிரச்சனை எதுவும் இல்லைன்னு கன்ஃபார்ம் ஆனதும் எல்லாருமே வர சொல்றான். அதுக்கப்புறம் எல்லாருமே அங்க வர்றாங்க. ஹீரோ அந்த சயின்டிஸ்டை சேஃபா ஒரு இடத்துல மறைவா உட்கார வச்சுட்டு அந்த பதுங்கு குழிக்குள்ள போறதுக்கான கதவை தேடி கண்டுபிடிச்சிட்டு அதை ஓபன் பண்ணி விடுறான். ஒரு சோல்ஜர் முதல்ல உள்ள இறங்கி ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதான்னு செக் பண்றான். உள்ள பயங்கர இருட்டா இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டு சோல்ஜரை மட்டும் பதுங்கு குழிக்கு மேல பாதுகாப்புக்காக இருக்க சொல்லிட்டு மிச்ச சோல்ஜர்ஸ் எல்லாருமே அந்த பதுங்கு குழிக்குள்ள போறாங்க. ரைட்ல ரெண்டு பேரு லெப்ட்ல ரெண்டு பேருன்னு பிரிஞ்சு பிரிஞ்சு போறாங்க. ஹீரோவும் சயின்டிஸ்டும் சென்டர்ல மறுபடியும் கீழே போற படிக்கட்டுல இறங்கி பாதாளத்துக்கு போறாங்க. உள்ள வெளிச்சமே இல்லாம ஒரே இருட்டா இருக்குது. அதனால டார்ச் அடிச்சு ஒவ்வொரு இடத்தையும் செக் பண்ணிட்டே போறாங்க. அதே நேரம் மேல பாதுகாப்புக்காக உட்கார்ந்திருந்த சோல்ஜர்ல ஒரு சோல்ஜர் மரத்துக்கு நடுவுல ஒரு வெளிச்சம் திடீர்னு வித்தியாசமா வர்றதை கவனிக்கிறான். வெளிச்சம் வந்த இடத்த ஷூட் பண்றான். துப்பாக்கி சத்தம் கேட்டதும் பதுங்கு குழியில இருந்த எல்லா சோல்ஜரும் மேல ஓடி வர்றாங்க. ஹீரோ சயின்டிஸ்ட மட்டும் உள்ளே சேஃபா இருக்க சொல்லிட்டு சோல்ஜர்ஸ் மட்டுமே மேல போறாங்க. ஷூட் பண்ணிட்டே இருக்கும்போது மறுபடியும் அவங்க கையில இருந்த ரேடியோவோட ஃப்ரீக்வன்சில இருந்து பயங்கரமா சத்தம் வருது. அதை ஆஃப் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சோல்ஜரோட கையில குண்டடிப்படுது. அந்த குரூப்லயே ஒரு சோல்ஜர் டாக்டராவும் இருக்கிறதுனால அவன் குண்டடிப்பட்ட சோல்ஜருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கான். அதே நேரம் மற்ற சோல்ஜர்ஸ் டார்கெட்டை எய்ம் பண்ணி ஷூட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா ஆப்போசிட் சைட்ல எந்த சத்தமும் ரெஸ்பான்ஸும் இல்லாததுனால ஷூட் பண்றதை ஸ்டாப் பண்ணிட்டு ஹீரோ ஒரு சோல்ஜரை வெளிச்சம் அந்த மரத்துக்கு பக்கத்துல அனுப்பி செக் பண்ணிட்டு வர சொல்றான். அவன் ஓடி போய் செக் பண்ணிட்டு வந்து ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் சொல்றான். அது என்னன்னா அந்த இடத்துல எந்த ஒரு மனித நடமாட்டத்துக்கான எந்த அறிகுறியுமே இல்ல. அதே மாதிரி துப்பாக்கி யூஸ் பண்ண மாதிரி எந்த அடையாளமும் இல்லைன்னு சொன்னதும் எல்லாருமே ரொம்ப குழம்பி போறாங்க.
சுத்தி கண்ணுக்கு எட்டின தூரத்துக்கு யாருமே இல்ல. ஆனா ஒரு சோல்ஜர் கையில குண்டடிபட்டிருக்குது. இது எப்படி நடக்க முடியும்னு கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ அங்க ஏதோ ஒரு புரியாத பிரச்சனை இருக்குதுன்னு முடிவு பண்ணி எதுக்கும் இருக்கட்டுமேனு அந்த பதுங்கு குழியை சுத்தி கொஞ்சம் தூரத்துல கண்ணி வெடி குண்ட வைக்கிறான். யாரு வந்தாலும் அதை தாண்டி வரும்போது கண்டிப்பா மாட்டிப்பாங்கன்னு பிளான் பண்றான். அதுக்கப்புறம் மறுபடியும் சோல்ஜர்ஸ் பதுங்கு குழிக்குள்ள போய் பழையபடி விட்ட இடத்துல இருந்து மறுபடியும் செக் பண்றாங்க. அப்ப ஹீரோவும் சயின்டிஸ்டும் அண்டர் கிரவுண்ட்ல ஒரு ரூம்ல ஜெனரேட்டர் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. சயின்டிஸ்ட் அதை சரி பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அதே நேரம் மேல சோல்ஜர்ஸ் ஒரு ரூமை செக் பண்ணும்போது அங்க நிறைய டெட் பாடிஸ் குவிஞ்சு கிடக்கிறத பார்த்து ஷாக் ஆகுறாங்க. அந்த டெட் பாடிஸ்க்கு நடுவுல ஒரு டெட் பாடி மட்டும் கையை மேல தூக்குனதும் ரெண்டு பேரும் அரண்டு போய் டாக்டரை கூப்பிடுறாங்க. அந்த சத்தத்தை கேட்டு மத்த சோல்ஜர்ஸும் அங்க ஓடி வராங்க. என்னாச்சுன்னு கேக்குறாங்க. இந்த டெட் பாடிஸ்க்கு நடுவுல ஒரு ஆள் மட்டும் உயிரோட இருக்காங்கன்னு சொல்லி அந்த ஆளை வெளியே கொண்டு வந்து ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. ஆனா அந்த ஆளு சித்தப்பிரம பிடிச்ச மாதிரி எந்த அசையுமே இல்லாம உட்கார்ந்துருக்கான். அவன் எப்படி இங்க உயிரோட இருக்கான்னு குழம்பி போயிருக்கும் போது ஒரு சோல்ஜர் ஹீரோ, சயின்டிஸ்ட், டாக்டர் மூணு பேரையும் ஒரு பதுங்கு குழிக்குள்ள ஒரு ரூம்குள்ள கூட்டிட்டு போறான். அது ஒரு ஆபீஸ் ரூம் மாதிரி இருக்குது. அந்த ரூம்ல ஒரு ஸ்கிரீனுக்கு பின்னாடி செவுத்துல பெரிய ஒரு லோகோ இருக்குது. அதை பார்த்துட்டு இது ஜெர்மனி நாட்டை சேர்ந்த எஸ் எஸ் டீமோட சிம்பிள், இது அவங்களோட பதுங்கு குழியா தான் இருக்கணும்னு சொல்றாங்க. அப்போ டாக்டர் சயின்டிஸ்ட் கிட்ட இந்த எஸ் எஸ் டீமை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன், இவங்க நிறைய தங்கங்களை பதுங்கு குழியில மறைச்சு வச்சிருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், அந்த தங்கத்தை தேடி தான் வந்திருக்கீங்களான்னு கேட்டதும் சயின்டிஸ்ட் அவனை பார்த்து சின்னதா ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு அங்கேருந்து போயிடுறான். அதுக்கப்புறம் ஒரு சோல்ஜர் அந்த கோமா பேஷண்ட்டை வலுக்கட்டாயமா ஒரு ரூமுக்கு கொண்டு வந்து சேர்ல உட்கார வச்சுட்டு அங்க ஒரு பெட்டியில இருந்து ஒரு செஸ் போர்டு எடுத்து டேபிள் மேல வச்சு அவனுக்கு ஆப்போசிட்ல உட்காந்து விளையாட ஆரம்பிக்கிறான். அந்த கோமா பேஷண்டோட மூவையும் அவனே நகர்த்தி வச்சு விளையாண்டுகிட்டு இருக்கான். அப்போ அந்த பெட்டியில இருந்து ஜெர்மன் காயின் ஒன்ன கையில எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அது அவன் கையில இருந்து தவறி கீழே விழுந்துடுது. குனிஞ்சு அதை எடுக்கும் போது டேபிளுக்கு கீழே இருந்து அவன் எதிரில் ஒரு விஷயத்தை கவனிக்கிறான். அந்த கோமா பேஷண்ட் உட்கார்ந்து இருக்கிற சேருக்கு பின்னாடி யாரோ ஒரு ஆளு பூட்ஸோட நிக்கிற மாதிரி தெரிஞ்சதும் வேகமா அவனுக்கு பின்னாடி இருந்த துப்பாக்கி எடுத்துட்டு திரும்புறான். ஆனா அங்க யாருமே இல்ல. நம்ம பார்த்தது உண்மையா இல்ல பிரம்மையான்னு நினைச்சு ஒரு நிமிஷம் குழம்பி போறான். அப்ப ஹீரோ அங்க வர்றான். ஹீரோ அந்த சோல்ஜர் கிட்ட பின்னாடி ஒரு ரேடியோ ரூம் இருக்குது, அது ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்குதான்னு செக் பண்ண சொல்லி அந்த சோல்ஜரை அனுப்பி வைக்கிறாரு. அதே நேரம் சயின்டிஸ்ட் ஹண்ட் அந்த ஆபீஸ் ரூம் ஃபுல்லா செக் பண்ணி பார்க்கும்போது அங்க ஒரு கபோர்ட்ல நிறைய சாவி இருக்கிறத கவனிக்கிறாரு. அதுல ஒரு சாவியை எடுத்துட்டு போய் பூட்டி இருக்கிற ஒரு ரூமை ஓபன் பண்ணி பாக்குறாரு. அந்த ரூம் ஃபுல்லா ஒரே இருட்டா இருக்குது. அந்த ரூம்குள்ள லைட்டை ஆன் பண்ணி விட்டதும் அங்க ஒரு பெரிய மிஷின் இருக்கிறது தெரியுது. அதை பார்த்ததும் அவரோட முகத்துல ஒரு சந்தோஷம். உடனே கதவை சாத்திட்டு அந்த மிஷின் பக்கத்துல வந்து அவர் கையில இருந்த ஒரு குட்டி புக்கை எடுத்து செக் பண்ணி பாக்குறாரு. அதுல அந்த மிஷினை ஆபரேட் பண்றது எப்படிங்கிற ஸ்டெப்ஸ் இருக்குது. உடனே அவரு நான் இந்த மிஷினை கண்டுபிடிச்சிட்டேன், அடுத்து நீங்க செய்ய வேண்டியதை செய்யலாம்னு சொல்லி யாருக்கும் மெசேஜ் போட்டு விடுறாரு. அதுக்கப்புறம் லேப்டாப்பை கனெக்ட் பண்ணி அதுல அந்த ஆபீஸ்ல இருந்து கிடைச்ச வீடியோவை பிளே பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது அவருக்கு பின்னாடி யாரோ ஒரு ஆளு நிக்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுது. திரும்பி பார்க்கும்போது அங்க யாருமே இல்ல.
அப்ப யாரோ கதவை தட்டுற சத்தம் கேட்டு ஹண்டு எந்திரிச்சு போய் அந்த கதவை திறக்க ட்ரை பண்றாரு. ஆனா கதவு திறக்க முடியாம ஜாம் ஆகி இருக்குது. அது திறக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது அவருக்கு பின்னாடி யாரோ பலமா மூச்சு விடுற மாதிரி சத்தம் கேட்டதும் அவர் பயந்து போய் சடனா திரும்பி பாக்குறாரு. ஆனா அங்க யாருமே இல்ல. அப்போ ஹீரோ வெளியில இருந்து வேகமா கதவை திறந்துட்டு உள்ள வரான். அந்த மிஷினை பார்த்துட்டு இது என்னன்னு கேக்குறான். எங்களை மாதிரி சயின்டிஸ்டுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னு சொல்றான். எனக்கு சயின்ஸ் மேல பெருசா நம்பிக்கை இல்ல, எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்கன்னு கேக்குறான். அதுக்கு அந்த சயின்டிஸ்ட், இது ஒரு மறுஜென்மத்தை பத்தின ஆராய்ச்சி பண்ற மிஷின், இது செத்தவங்களுக்கு மறுபடியும் உயிர் கொடுக்கும். இது ரொம்ப காலத்துக்கு முன்னால ஒரு சயின்டிஸ்ட் ஆரம்பிச்சாரு. அவர் சொல்யூஷனை கண்டுபிடிக்கிற கடைசி ஸ்டேஜ்ல எல்லாருமே அதோட ரிசல்ட் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியா அவர் இந்த மிஷினை வச்சு டெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவர் அந்த ஆராய்ச்சியை கைவிட்டதோட மட்டும் இல்லாம அது பத்தின குறிப்புகளையும் அழிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் யாராலையுமே இந்த ஆராய்ச்சியை அவர் அளவுக்கு கண்டினியூ பண்ண முடியலன்னு சொல்றான். இந்த மிஷின்ல இருந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டை செயற்கையா உருவாக்க முடியும். அதோட அவங்க சில சோல்ஜர்ஸை இந்த ஆராய்ச்சிக்காக பயன்படுத்தி அவங்களுக்கு ஏதோ ஒரு மருந்தை இன்ஜெக்ட் பண்ணி விட்டுருக்காங்க. இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கிற பகுதிக்குள்ள இருக்கிற சோல்ஜர்ஸ் எல்லாருமே அதிபயங்கர சக்தியோட இருப்பாங்க. அவங்க அவ்வளவு சீக்கிரமா சாக மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கிற பகுதிக்குள்ள எந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸும் வேலை செய்யாது. அதனால தான் நம்மளோட ரேடியோ ஃப்ரீக்வன்சி ரெண்டு தடவை பயங்கரமா சத்தம் கொடுத்துச்சுன்னு சொல்றாரு. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இதுல எல்லாம் எனக்கு பெருசா நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து போயிடுறான். டாக்டர் ஒரு ரூம்ல எதையோ தேடிட்டு இருக்கும்போது பக்கத்துல இருக்கிற பேஸ்மெண்ட் ரூம்ல இருந்து ஏதோ சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. டவுட் ஆகி ஒரு துப்பாக்கி எடுத்துக்கிட்டு சத்தம் அந்த ரூம்குள்ள போறான். அங்க அந்த டெட் பாடிஸ் குமிஞ்சு கிடக்குது. அந்த ரூம்ல லைட் ரொம்ப டிம்மா அப்பப்ப விட்டு விட்டு எரியுது. அப்போ சத்தம் அந்த பக்கம் திரும்பி பார்க்கும்போது அந்த ரூமோட ஒரு மூலையில ஒரு டெட் பாடி மட்டும் தனியா உட்கார்ந்து இருக்குது. உனக்கு என்னாச்சு, நீ உயிரோட தான் இருக்கியான்னு டாக்டர் கேட்கும்போது பின்னாடி வித்தியாசமா சில சத்தங்கள் கேக்குது. திரும்பி பார்க்கும்போது அங்க எதுவுமே இல்ல. மறுபடியும் திரும்பி அந்த மூலையில உட்கார்ந்திருந்த டெட் பாடியை பார்க்கும்போது அங்க எந்த டெட் பாடியுமே இல்ல. எந்திரிச்சு யாரோ அவனுக்கு பின்னாடி ஓடி வர்ற மாதிரி சத்தம் கேக்குது. சடனா திரும்பி பார்த்தா யாருமே இல்ல. பயந்து போய் அவன் அந்த ரூமை விட்டு வெளியே வந்துடுறான். கோமா பேஷண்ட் இருக்கிற ரூமுக்கு வந்து அங்க இருக்கிற ஒரு சோல்ஜர் கிட்ட சொல்லலாம்னு ட்ரை பண்ணும்போது அவன் அதை புரிஞ்சிக்காம டாக்டரை பயங்கரமா கிண்டல் பண்ணுனதும் கடுப்பாகி அங்கிருந்து போயிடுறான். ரேடியோ ரூம்ல செக் பண்ணிட்டு இருந்த சோல்ஜர் ஏதோ ஒரு பட்டனை ஆன் பண்ணி விட்டதும் எங்க பார்த்தாலும் மியூசிக் சத்தமா பிளே ஆக ஆரம்பிக்குது. அதை ஆஃப் பண்ண ட்ரை பண்றான். ஆனா அது ஆஃப் ஆகாம ஓடிக்கிட்டே இருக்குது. ஹீரோ அதை ஆஃப் பண்ண சொல்லி கோவப்பட்டு கத்துனதும் அந்த சோல்ஜர் அந்த ரேடியோவோட பிளக்கே புடுங்கி விடுறான். ஆனாலும் அது ஸ்டாப் ஆகாம ஓடிக்கிட்டே இருக்குது. என்னடா இதுன்னு கடுப்பாகி தேடி பார்க்கும்போது அந்த மிஷின் ரிப்பேர் ஆகி ஷார்ட் ஆகி நிக்குது. வானம் நல்லா இருட்டி இருக்குது. பதுங்கு குழிக்கு மேல இருக்கிற சோல்ஜர் சேஃப்டிக்காக வாட்ச் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ திடீர்னு மேல ஹெலிகாப்டர் பறக்கிற சவுண்ட் கேக்குது. அதே மாதிரி பீரங்கி சத்தமும் கேக்குது. உடனே எல்லா சோல்ஜர்ஸும் அவங்க அவங்க பொசிஷன்ல மறைஞ்சு உட்கார்ந்துக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல அவங்கள சுத்தி காட்டுல திடீர்னு மின்னல் மாதிரி பயங்கரமா வெளிச்சம் தெரிய ஆரம்பிக்குது. அங்க நிறைய உருவம் நிக்கிற மாதிரியும் தெரியுது. சோல்ஜர்ஸ் அவங்கள சரமாரியா ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சத்தம் கேட்டு ஹீரோவும் மேல ஓடி போய் ஜாயிண்ட் ஆகிக்கிறான். ஆனா சயின்டிஸ்ட் ஹண்ட் எந்த டென்ஷனும் இல்லாம மிஷினை சரி பண்ற வேலைய சின்சியரா பாத்துக்கிட்டு இருக்காரு. சோல்ஜர்ஸ் ஷூட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு காத்து புயல் வேகத்துல பயங்கரமா வீச ஆரம்பிக்குது. எல்லாருமே தடுமாறி அவங்க அவங்க இடத்துலயே மறைஞ்சு உட்கார்ந்துக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல புயல் ஸ்டாப் ஆகுது. அதுக்கப்புறம் காட்டுல தெரிஞ்ச மின்னல் வெளிச்சமும் நின்னு போகுது. அதே மாதிரி சோல்ஜர்ஸ்ல ஒரு ஆளு மிஸ் ஆகி இருக்கிறதும் தெரியுது. அவன் திடீர்னு எப்படி மாயமா மறைஞ்சு போயிருப்பான்னு புரியாம குழம்பி போறாங்க. ஒரு சோல்ஜர் ஓடி போய் தேடி பார்க்கும்போது அங்க அவங்க போட்ட பாதுகாப்பு வளையத்துக்கிட்ட ஒரு வித்தியாசமான டாலர் கிடக்கிறதை எடுத்துட்டு வந்து ஹீரோ கிட்ட காமிக்கிறான். வெளியேந்து யாருமே உள்ள வரல. அதே நேரம் நம்ம சோல்ஜரும் எந்திரிச்சு போக வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோ கன்ஃபியூஸ் ஆகி கீழே இறங்கி வரான். அப்போ டாக்டர் ஓடி வந்து, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை இப்பவே சொல்லி ஆகணும். முதல்ல நம்ம சோல்ஜர்ல ஒருத்தனுக்கு கையில குண்டடி பட்டப்போ நான் தான் ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த குண்டை வெளியே எடுத்தேன். அது ஒரு துப்பாக்கி குண்டே இல்ல. அதே மாதிரி இது ரொம்ப தூரத்துல இருந்து ஷூட் பண்ணதும் இல்ல, ரொம்ப பக்கத்துல இருந்து தான் மேல பாஞ்சிருக்குது. இப்போ அந்த பாதுகாப்பு வட்டத்தை தாண்டி நம்ம சோல்ஜர்ல ஒருத்தன் மிஸ் ஆகி இருக்கிறதும் அதே மாதிரி ஒரு அமானுஷ்யமான விஷயமா இருக்குது. இங்க ஏதோ பயங்கரமான பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டே போறான். ஹீரோவுக்கு குழப்பம் இன்னும் அதிகமாயிட்டே இருக்குது. ஆத்திரத்துல நேரா அந்த கோமா பேஷண்ட்டை தர தரன்னு இழுத்துட்டு போய் ஒரு சோபாவுல தள்ளி இவங்கிட்ட இருந்து தான் இந்த குழப்பமே ஸ்டார்ட் ஆச்சுங்கிற கடுப்புல துப்பாக்கி எடுத்து அவனுக்கு நேரா நீட்டுறான். அப்ப அவன் கண்ணை மட்டும் ஹீரோ பக்கம் திருப்பி பாக்குறான். அந்த சீன் செம டெரரா இருக்குது. ஹீரோ அவனை அப்படியே விட்டுட்டு நேரா சயின்டிஸ்ட் கிட்ட போய் இங்க நடக்கிற எதுவுமே நார்மலா தெரியல, இது வரைக்கும் எங்க டீம் இந்த மாதிரி அமானுஷ்யமான விஷயங்களை சந்திச்சதே இல்லைன்னு சொல்றான். அப்ப சயின்டிஸ்ட் அங்கேருந்து கிடைச்ச அந்த வீடியோவை ஹீரோவுக்கு போட்டு காமிக்கிறான். அதுல அந்த இடத்த போர்க்காலத்துல ஏதோ ஒரு ஆராய்ச்சிக்காக பயன்படுத்தி இருக்கிறதும் போர்ல ஜெயிக்கிறதுக்காக சோல்ஜர்ஸ்க்கு வித்தியாசமான ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு அதீத சக்தியை உண்டாக்கி அவங்கள போருக்கு பயன்படுத்தி இருக்காங்கிறத அந்த வீடியோ மூலியமா தெரியுது. அதெல்லாம் பார்த்து நம்ப முடியாத அதிர்ச்சியில ஹீரோ உட்கார்ந்துருக்கான். இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் தேவையே இல்லைன்னு சொல்லி ஹீரோ நாங்க எல்லாருமே கிளம்புறோம்னு சொல்லும் போது அப்படியெல்லாம் உங்களால என்னைய விட்டுட்டு போக முடியாது, நான் ஆல்ரெடி இந்த மிஷினை பத்தி மெசேஜ் அனுப்பிட்டேன், செகண்ட் டீம் இங்க வந்துகிட்டு இருக்காங்க, அவங்க வர்ற வரைக்கும் நீங்க இங்க இருந்து போக முடியாது, இந்த ப்ராஜெக்ட்ல நீங்க கமிட் ஆன அடுத்த செகண்ட்ல இருந்தே உங்க ஃபேமிலி மெம்பர்ஸை வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்க பாதியிலே போற மாதிரி இருந்தா உங்க ஃபேமிலி உங்களுக்கு கிடைக்காதுன்னு சொன்னதும் செம்ம கடுப்பாகி சயின்டிஸ்ட் அடிக்க போறான். அப்போதான் அந்த சயின்டிஸ்ட் ஹீரோ கிட்ட இந்த பிரச்சனையில நீங்க மட்டும் இல்ல நானும் தான் மாட்டிக்கிட்டு இருக்கேன்னு, எனக்கும் அதே நிலைமை தானும், செகண்ட் டீம் வர்ற வரைக்கும் தாக்கு பிடிச்சா போதும்னு சொல்றான். அப்போ தொலைஞ்சு போன சோல்ஜரோட சத்தம் காட்டுக்குள்ளேருந்து கேக்குது. அவனை அணு அணுவா சித்திரவதை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா டார்ச்சர் பண்ற சத்தம் கேட்டு எல்லாருமே அப்செட் ஆகுறாங்க. ஆனா எதுவுமே பண்ண முடியாம எல்லாருமே அமைதியா காத்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல அவன் கத்துற சத்தம் ஸ்டாப் ஆகுது. அவன் செத்து போயிட்டான்னு புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே மறுபடியும் அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு சோல்ஜர் தனியா ஒரு இடத்துல இருக்கும்போது அவனுக்கு பின்னாடி மண்ணுக்குள்ளேருந்து ஒரு கை வெளியே வருது. அது அவனோட வாயை பொத்திக்க எதிரில் இன்னொரு உருவம் வந்து அவனை சாகடிக்குது. இப்படிதான் அந்த பழைய சோல்ஜரும் காணா போயிருப்பான் போல. அடுத்த நாள் பொழுது விடியும் போது டாக்டர் கண்ணு முழிச்சு பார்த்து ரொம்ப ஷாக் ஆகுறான். இறந்து போன ரெண்டு சோல்ஜரும் ரொம்ப கொடூரமா அவங்க பதுங்கு குழிக்கு மேல நிக்க வச்சிருக்கிறத பார்த்துட்டு எல்லாருமே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு சோல்ஜர், அதுங்க நமக்கு ஏதோ மெசேஜ் சொல்ல ட்ரை பண்ணுதுங்க, இந்த இடம் அவங்களோடது, இங்க வர்றவங்களுக்கு இதே நிலைமை தான்னு நம்மளை எச்சரிக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்றாங்க. உடனே ஹீரோ கடுப்பாகி இங்கேருந்து கிளம்பலான்னு டிசைட் பண்றான். ஆனா சயின்டிஸ்ட் நமக்கு அது ப்ராப்ளம்னு சொல்றான். அப்படின்னா அந்த துப்பாக்கியை சேஃப்டிக்கு வச்சுக்கிட்டு நீங்க மட்டும் இங்கே இருங்க, நாங்க கிளம்புறோம்னு சொல்லிட்டு ஹீரோ சோல்ஜர்ஸ் கிட்ட ரெடியாக சொல்லிடுறான். ஹண்ட் வேற வழி இல்லாம அவரோட வேலையை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. சயின்டிஸ்ட் கிட்ட கத்திட்டு ஹீரோ வேகமா வெளியே நடந்து போகும்போது திடீர்னு லைட் ஆஃப் ஆகுது. அப்ப ஹீரோவுக்கு ரொம்ப பக்கத்துல யாரோ மூச்சு விடுற மாதிரி சத்தம் கேக்குது. அப்ப மறுபடியும் பவர் வந்ததும் ஹீரோ திரும்பி பார்க்கும்போது அங்க யாருமே இல்ல. அதுக்கப்புறம் ஹீரோ சயின்டிஸ்ட் கையில இருந்த மொபைலை வாங்கிட்டு வர சொல்லி ஒரு சோல்ஜர் அனுப்புறான். சயின்டிஸ்ட் மிஷின் பக்கம் திரும்பி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த சோல்ஜர் அவர்கிட்ட மொபைல் கேக்குறான். அவர் திரும்பி பார்க்கும்போது அந்த சோல்ஜருக்கு பின்னாடி எதையோ பார்த்து ஷாக் ஆகுறாரு. அவரோட ஃபேஸ் சேஞ்ச் ஆகுறத பார்த்து அவன் அலர்ட் ஆகுறதுக்குள்ள அந்த ஜாம்பி அவனை அட்டாக் பண்ணி அவனோட மண்டியை செவுத்துலயே வச்சு நசுக்கி ரொம்ப கொடூரமா சாகடிக்குது. சயின்டிஸ்ட் பயந்து போய் அவனோட கையில இருக்கிற துப்பாக்கி எடுத்து அந்த உருவத்தை ஷூட் பண்றான். ஆனா அது சாகாம கெத்தா நின்னுட்டே இருக்குது. அவனோட துப்பாக்கி சத்தம் கேட்டு எல்லா சோல்ஜர்ஸும் அங்க ஓடி வர்றாங்க. அவங்க எல்லாருமே அந்த ஜாம்பியை ஷூட் பண்ணும்போது அது அங்கேயே மறைஞ்சு போகுது. சோல்ஜர்ஸ் எல்லாருமே ரொம்ப குழம்பி போறாங்க. அப்போ சயின்டிஸ்ட் அவங்க எல்லாருக்குமே அந்த எக்ஸ்பெரிமெண்டோட வீடியோவை போட்டு காமிக்கிறான். எதையுமே நம்ப முடியாம எல்லாருமே ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சோல்ஜர் மட்டும் அவனோட ரூமுக்கு போய் ஒரு டவல்ல அஞ்சுன்னு நம்பர் போட்டு அதை வெளியே கொண்டு போய் ஒரு கம்பத்துல கட்டி அந்த ஜாம்பிங்க பாக்குற மாதிரி பறக்க விடுறான். அதே நேரம் வீடியோ பார்த்துட்டு இருந்த சோல்ஜர் ஒருத்தன் வீடியோ பார்த்துக்கிட்டே ஹண்டு கிட்ட அதுங்களுக்கு என்னதான் வேணும், எதுக்காக நம்மளை கொல்லுதுங்கன்னு கேக்குறான். அதுக்கு சயின்டிஸ்ட் அதுங்களுக்கு எதுவுமே தேவை கிடையாது, அதுங்க எதுக்காக ட்ரெயின் கொடுக்கப்பட்டதோ அதை தான் செஞ்சுட்டு இருக்குதுங்க. மக்களை வேட்டையாடி கொன்னு அதுங்களோட நாட்டோட எல்லைய இங்க நிலநாட்டுறது தான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கமெண்ட், அதுதான் அதுங்க செஞ்சுட்டு இருக்குதுன்னு சொல்றான். அப்போ வீடியோ பார்த்துட்டு இருந்த ஒரு சோல்ஜர் மற்ற சோல்ஜரை கூப்பிட்டு அந்த வீடியோல ஒரு ஆளை காமிக்கிறான். அதை பார்த்ததும் எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அதுல அந்த ஆராய்ச்சிக்கு இன்சார்ஜா வர்றது அந்த பதுங்கு குழியில உயிரோட கிடைச்ச அந்த கோமா பேஷண்ட் தான். அவன் ஜெர்மனி படத்தளபதி கோஸ்ட் தான் தெரிஞ்சதும் அத்தனை பேருமே அதிர்ச்சியில உறைஞ்சு போறாங்க. உடனே ஒரு சோல்ஜர் கோவப்பட்டு வேகமா போய் அந்த கோமா பேஷண்டோட தலையிலேயே ஷூட் பண்றான். மூளை செதறி பின்னாடி செவுத்து மேல தெரிக்குது. எல்லாருமே அங்க வந்து பாக்குறாங்க. அவன் கதை முடிஞ்சதுன்னு நினைக்கும் போது திடீர்னு அவன் சாகாம எந்திரிச்சு வர்றதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்போ திடீர்னு லைட்டு பிளிங்க் ஆகுது. என்ன நடக்குதுன்னு புரியாம பார்க்கும்போது மறுபடியும் லைட்டு வெளிச்சம் நார்மலா எரியுது. அப்போ அந்த கோமா பேஷண்ட்டையும் அதை ஷூட் பண்ண சோல்ஜரையும் அங்க காணும். வேகமா பதுங்கு குழிக்கு வெளியே வந்து பார்க்கும்போது அவன் கட்டி வச்ச அந்த டவல் மேலேயே அவன் செத்து போய் நின்னுட்டு இருக்கான். அவனோட ஷர்ட்ல போர்னு எழுதி இருக்கிறத கவனிக்கிறாங்க. அப்ப அந்த டாக்டர் ரொம்ப கோவப்பட்டு எங்களை எதுக்காக இந்த சிக்கல்ல மாட்டி விட்டீங்கன்னு சயின்டிஸ்ட் ஹண்டு கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு அந்த சயின்டிஸ்ட் இதுல நீங்க மட்டும் இல்ல நானும் சேர்ந்து தான் மாட்டியிருக்கேன்னு சொல்றாரு. இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வேற வழியே இல்லையான்னு கேக்குறான். அதுக்கு சயின்டிஸ்ட் அவங்கள அந்த மிஷின் ரூமுக்கு கூட்டிட்டு போய் எக்ஸ்பிளைன் பண்றான். இந்த மிஷின் ஒர்க் ஆகி ஃபுல்லா வேலை செஞ்சதுன்னா அதுங்களை நம்மளால ஃப்ரீஸ் பண்ண முடியும்னு சொல்றாரு. ஆனா அதுக்கு அதுங்க இருபது அடி தூரத்துல இருக்கணும். அதுங்களை நம்ம ட்ராப் பண்ணி அந்த குறிப்பிட்ட தூரத்துக்குள்ள கொண்டு வந்துட்டு இந்த மிஷினை ஆக்டிவேட் பண்ணிட்டோம்னா இதுல இருந்து ஒரு வைப்ரேஷன் கிரியேட் ஆகும். அந்த வைப்ரேஷன்ல கண்டிப்பா அதுங்க ஃப்ரீஸ் ஆகிரும்னு சொல்றாரு. அதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு கேக்குறாங்க. இந்த மிஷின் மூணு பேர் சேர்ந்து ஆப்ரேட் பண்ற மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க.
ஆனா நான் ஒருத்தனே அதை செய்யணும்னா கொஞ்சம் கஷ்டம், அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் சமாளிக்கணும்னு சொல்றாரு. வேற சாய்ஸ் இல்லாததுனால ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாத்துலான்னு மிச்சம் இருக்கிற சோல்ஜர் தயாராகி மேல போறாங்க. அவங்க அதுங்களை ஒட்டு மொத்தமா உள்ள கூட்டிட்டு வந்து ட்ராப் பண்றதுக்காக பயங்கரமா பிளான் பண்றாங்க. அதுங்களுக்கு இந்த திட்டம் புரியாத அளவுக்கு அதுங்க கிட்ட சுவாரஸ்யமா சண்டை போட்டுக்கிட்டே அதுங்களை உள்ள கூட்டிட்டு வரணும்னு சொல்றாங்க. அதே நேரத்துல சயின்டிஸ்ட் அந்த மிஷினை ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு. நைட்டு பயங்கரமா இருட்டிடுது. எல்லாருமே பதுங்கு குழிக்கு வெளியே டியூட்டி பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க எதிர்பார்த்த மாதிரி மின்னல் வெளிச்சம் காட்டுல தெரிய ஆரம்பிக்குது. அதுங்க இவங்களை நெருங்கி வர ஆரம்பிக்குதுங்க. அதுக்கு தலைவனா நம்ம கோமா பேஷண்ட் தான் நின்னுட்டு இருக்கான். அதுங்களை எப்போதும் போல ஷூட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுங்க அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கி வருதுங்க. அப்ப ஹீரோ அந்த பார்டர் லைன்ல இருக்கிற கன்னி வெடியை ஷூட் பண்ணி வெடிக்க வைக்கிறான். ஆனாலும் அதுக்கு நடுவுல அதுங்க எல்லாமே அசால்ட்டா நடந்து வந்துகிட்டே இருக்குதுங்க. கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆகி பின்னாடி போயிட்டே இருக்காங்க. அதுங்களும் பொறுமையா அவங்க பின்னாடியே வந்துகிட்டே இருக்குதுங்க. அப்போ சோல்ஜர்ஸ் எல்லாருமே இறங்கி பதுங்கு குழிக்கு உள்ள போயிடுறாங்க. அதுங்களும் ஒவ்வொன்னா உள்ள வர ஆரம்பிக்குது. அந்த பிளான்ல அன்எக்ஸ்பெக்டடா திடீர்னு ஒரு சோல்ஜர் மட்டும் அதுங்க கிட்ட மாட்டிக்கிறான். அவனை அதுங்க அவங்க கண்ணு முன்னாடியே கண்ணா பின்னான்னு கொடூரமா கொன்னு போடுதுங்க. இப்போதைக்கு டாக்டரும் ஹீரோ மட்டும் தான் மிச்சம் இருக்காங்க. அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அந்த மிஷின் ரூமுக்கு பக்கத்துல வந்ததும் சயின்டிஸ்ட் அந்த மிஷினை சரி பண்ணி ஆன் பண்ணி விடுறாரு. அப்ப அதுல இருந்து ஒரு ஹை வைப்ரேஷன் வெளிப்பட்டு அதுங்க மேல பாஸ் ஆகி அதுங்க எல்லாமே மயங்கி விழுந்துருதுங்க. அப்பாடி நம்ம அதுங்களை ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி மூணு பேரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த இடத்துல இருந்து ஒரு செகண்ட் கூட லேட் பண்ணாம கிளம்பிடலான்னு யோசிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து மிஷின்ல ஏதோ பிரச்சனை வருது. சயின்டிஸ்ட் ஓடி போய் என்னன்னு பாக்குறதுக்குள்ள அது ரிப்பேர் ஆகி ஸ்டாப் ஆகிடுது. அது ஆஃப் ஆன அடுத்த செகண்டே அந்த ஜாம்பி தலைவனுக்கும் மத்தவங்களுக்கும் உயிர் வந்து எந்திரிச்சு வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. அதுல அந்த டாக்டர் அதுங்க கிட்ட மாட்டிட்டு கொடூரமா செத்து போறான். ஹீரோ கால்ல பயங்கரமா காயம்பட்டு எஸ்கேப் ஆகி அந்த மிஷின் ரூம்குள்ள வந்து கதவை சாத்திக்கிறான். சயின்டிஸ்ட் அதை சரி பண்ண போராடிட்டு இருக்காரு. ஹீரோ அடிபட்டு கீழே உட்கார்ந்துருக்கான். அதுங்க எல்லாமே ரூம்க்கு வெளியே நின்னுட்டு இருக்குதுங்க. இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி, இப்படி எல்லாம் நமக்கு நடக்காது, இருந்தாலும் ஒரு ஃபன்னுக்காக கேக்குறேன். ஒருவேளை நீங்க இப்படி ஒரு சூழ்நிலையில ஒரு ரூம்குள்ள இருந்தீங்க அப்படின்னா உங்க டிசிஷன் என்னவா இருக்கும்? ஆப்ஷன் ஏ, நான் அதுங்க கிட்ட மாட்டிக்கிறதை விட என்ன நானே சுட்டுக்கிட்டு செத்து போயிருவேன். ஆப்ஷன் பி, கடைசி வரைக்கும் நம்பிக்கையோட முடிஞ்ச வரைக்கும் அதுங்க கூட சண்டை போடுவேன். ஆப்ஷன் சி, நானும் அதுங்க கூட்டத்துல ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அதுங்க கிட்ட பேரம் பேசுவேன். ஆப்ஷன் சி, உங்களோட தனிப்பட்ட டிசிஷன் எதுவா இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ கதைக்கு திரும்ப வருவோம். சயின்டிஸ்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஹீரோ கிட்ட அந்த மிஷினை சரி பண்ண ரொம்ப நேரம் ஆகும், சோ இங்க இருந்து தப்பிச்சு போறதுதான் ஒரே வழின்னு சொல்றாரு. இந்த ரூம்ல இருந்து வெளியே போற வென்டிலேஷன் பாதை வழியா எஸ்கேப் ஆகுறது தான் நமக்கு இருக்கிற ஒரே சாய்ஸ்னு சொல்றாரு. அதுக்கு ஹீரோ, என்னால இந்த காலோட தப்பிக்க முடியாது, நீங்க தப்பிச்சு போயிருங்க, நான் அதுங்களை சமாளிச்சுக்கிறேன்னு சொல்றான். வேற வழி இல்லாம ஹண்ட் அந்த வென்டிலேஷன் வழியா மெல்ல நகர்ந்து நகர்ந்து போயிட்டே இருக்கான். அதே நேரத்துல ஹீரோ கதவை திறந்துட்டு வெளியே போய் அதுங்க கூட சண்டை போடுறான். ஒரு கட்டத்துல அதுங்க கிட்ட மாட்டி கொடூரமா செத்து போறான். சயின்டிஸ்ட் ஹண்ட் மெல்ல நகர்ந்து போய் அந்த வென்டிலேஷன் பாதையோட இன்னொரு எண்டுக்கு வந்து சேர்றாரு. அந்த கதவை திறந்துட்டு கஷ்டப்பட்டு அந்த பக்கமா குதிக்கிறாரு.
அப்பதான் அவரு அந்த பதுங்கு குழியில இருக்கிற டெட் பாடிங்க குவிஞ்சு கிடக்கிற ரூமுக்கு வந்திருக்கோன்னு தெரிஞ்சுக்கிறாரு. வெளியில அந்த கோமா பேஷண்ட், அதாவது தலைவன் ஜாம்பி, அந்த கோஸ்ட் கெத்தா யூனிஃபார்ம்ல அவருக்காக வெயிட் பண்ணியிருக்கான். அங்க கட் பண்ணா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் செகண்ட் டீம் அங்க வந்து சேர்றாங்க. அவங்க அதே மாதிரி செக் பண்ணி பார்க்கும்போது அதே மாதிரி ஒரு ரூம்ல ஒரே ஒரு டெட் பாடி மட்டும் சாகாம உயிரோட இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறாங்க. வெளியே மறுபடியும் அந்த ஜாம்பிஸை காமிக்கிறதோட இந்த படம் முடியுது. செகண்ட் பார்ட்ல என்ன நடக்குதுன்னு டீட்டெயிலா பார்க்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அண்ட் ஃபைனலி thanks for வாட்சிங்.